ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்த வருஷத்துக்கு உண்டான பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு எப்படி வந்து ப்ரீமியம் வாங்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசின் மூலியமாக ஒரு ஏக்கருக்கு வந்து இவ்வளோ ரூபா வந்து உங்களுக்கு சாகுபடி பண்ணுறதன் மூலியமாக பயிர் சாகுபடி வந்து வீணடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு முப்பதாயிரம் வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மானியமாக வந்து கொடுக்க போகிறாங்க. இதை வந்து மேற்கொள்கிறதுக்கு ஆறு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகளால் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு திட்டம் முதல்ல செஞ்சுருக்கிறாங்க. இந்த காப்பீடு திட்டத்தில் ஐம்பத்தேழு சதவீதம் பத்து லட்சம் ஏக்கருக்கு சம்பா நெல் காப்பீடு மட்டுமே வந்து ச சம்பா நெல்லை மட்டுமே வந்து காப்பீடு திட்டத்தின் மூலியமாக வந்து பதிவு செஞ்சுருக்கிறதா வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், மதுரை, புதுக்கோட்டை, இன்னும் நிறைய டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற டெல்டா பகுதிகளில் இருக்கிற மாவட்டங்களாகட்டும், இல்லை நெற்களஞ்சியங்களில் நிறைய பயிரிடுற மாநிலங்கள் சாரி மாவட்டங்களாகட்டும், இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மாவட்டங்கள் இது வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் கடைசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, உங்களுடைய பயிர் பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலியமாக உங்களுடைய நிலங்களை வந்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறது. இதை நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் பின்வரும் காலங்களில் உங்களுக்கு நெற்பயிர் சேதம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு ஒரு தொடர் மழை பெஞ்சு வந்து குறுவை நெல்லோ இல்லை சம்பா நெல்லோ பணிகள் நடவு பணி தாமதமாகிறது. அப்படி இல்லைன்னா வந்து இப்போ வாக்காளர் பட்டியல் வந்து சீர்திருத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால விஓஓவால் உங்களுக்கு கரெக்டாக அடங்கல் கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு டிசம்பர் முப்பது வந்து சாரி நவம்பர் முப்பது வரைக்கும் வந்து டைம் எக்ஸ்டென்ஸ் பண் பண்ணி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த கை ப த பயிர் காப்பீடு திட்டம் பண்ணுறதுக்கு உண்டான ஆவணங்களை நீங்கள் விஓ கிட்ட வாங்கி ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் வந்து பயிர் காப்பீடு திட்டங்கள் வந்து பதிவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் மூலியமாகவே நீங்கள் போயிட்டு பயிர் காப்பீடு திட்டம் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறது மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து இன்சூரன்ஸ் முற்றிலும் ஃப்ரீ. நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுடைய பின் வரும் காலங்களில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் பொழுது அதை நீங்கள் வந்து மானியமாக இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கத்தொகையாக உதவித்தொகையாக அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் திரும்ப கிடச்சிரும். ஸோ இதை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ண நினச்சேன். இதில் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணி.